தண்ணி ஊற்றுனோம்னா விளக்கேரியும். ஸோ இப்போ வந்து நம்ம கையில் தண்ணி இருக்குது. ஸோ இதை ஊற்றுறோமா? ஸோ இது வந்து இப்படி வச்சோம்னா. Hello friends, welcome to our channel Kovai Kadhambam. இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நவராத்திரி சீசனுங்க. இந்த நவராத்திரி சீசனுக்கு எல்லாருமே நிறைய பேர் கொலு வைப்பாங்க. இல்லை Coimbatore ல வந்து பார்த்தீங்கன்னா Town Hall மணிகுண்டாண்ட வந்து boombukar ல வந்து எக்ஸிபிஷன் மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ நவராத்திரி சீசன்னால கொலு வீட்டில் வைக்கிறதுக்காக புதுசாக வந்து ஒரு பொம்மை வாங்கி வைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பார்ப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இங்கே இருக்கு. அண்ட் அதோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கெல்லாம் வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்கணும்னா ஒரு கிஃப்ட் ஐட்டம் கொடுக்கணும்னாலும் அந்த மாதிரி ஐட்டம்ஸும் இங்கே இருக்கு. ஸோ நம்ம இன்னைக்கு அதை தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இங்கே புதுசாக என்ன வெரைட்டி வந்திருக்கு, புதுசாக என்ன மாதிரியான ஸ்டோரி வெரைட்டிஸ் வந்திருக்குன்றது நம்ம அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ புதுசாக வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா கமலாம்பிகைன்னு சொல்லிட்டு அந்த அம்மன் தான். அது வந்து யோகா ஆசனால இருக்கிற மாதிரியான போஸ்டரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. திருவாரூர்ல இருக்கிற அம்மன்.
திருச்சி உறையூர் வெக்காளியம்மன். அடுத்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் வந்து பர்வத்தினி அம்மாள் அவங்க.
ஓகே,
அடுத்து வந்து சித்திரகுப்தர். அதுக்கு அடுத்து வந்து திருமணஞ்சேரி கோகிலாம்பாள், அவங்க கோகிலாம்பாள்.
திருமணஞ்சேரி கோகிலாம்பாள்.
நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் வந்து வெத்தலை அலங்காரத்தில் அவங்க இருக்காங்க. அது புதுசு.
வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டோரி சொல்ற மாதிரி வச்சிருக்காங்க. அமிர்தம் கடையிறதுன்னு சொல்லிட்டு தேவர்களும் அசுரர்களும் இழுப்பாங்க இல்லையா, அது அந்த செட்டும் இருக்கு இங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முருகரோட அறுபடை செட்டு. ஒவ்வொரு கோயில்லையும் அவர் எப்படி காட்சி அளிக்கிறாரோ அந்த மாதிரி ஒரு செட்டாக வச்சுருக்காங்க. ஸோ அறுபடை செட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2750 ரூபாய். அப்புறம் வந்து தசாவதார செட்டும் இருக்கு இங்கே. பெருமாளோட 10 அவதாரமும் காட்டுற மாதிரி வச்சுருக்காங்க. கும்பகோணம் மகாமகம் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய் வருது. ஸோ அதுலேயே வந்து ரேட்டெல்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து கண்ணப்பர் செட்டு 1800 ரூபாய் வருது. இங்கே வந்து நிச்சயதார்த்த செட்டு வச்சுருக்காங்க. பெரியவங்களாம் சேர்ந்து நிச்சயதார்த்தம் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் இது வந்து கல்யாண செட்டு. இங்கேயும் வந்து ஒரு கல்யாண செட்டு தான். ஐயரெல்லாம் வச்சு அம்மிலாம் கூட வச்சுருக்காங்க. இது வந்து ரிசப்ஷன், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரிசப்ஷன் பண்ணுற மாதிரி இது வந்து ரிசப்ஷன் செட்டும் வச்சுருக்காங்க. அண்ட் இது வந்து பொண்ணு மாப்பிள்ளைய வந்து தோலில் தூக்கிட்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இது வந்து சீமந்தம் பண்ணுற மாதிரி செட்டு, ஐயர் கல்யாணம் பண்ணுற மாதிரி இது.
ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான கலெக்ஷன் என்னன்றது நீங்கள் பார்த்துட்டு எடுக்கலாம். உங்களுக்கு என்ன பொம்மை தேவைப்படும். நித்திய கல்யாண சுவாமின்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் வந்து நம்ம வழிபட்டோம்னா கல்யாணம் ஆகாதவங்க கூட கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆஃபர்ஸ்லேயும் இருக்குது, ஆஃபர்ஸும் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் தெரியும் பார்க்கறதுக்கு. உங்களுக்கு என்ன மாதிரியான பொம்மை வேணும், இந்த வாட்டி புதுசாக எது வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சு நீங்கள் பிளான் பண்ணிட்டு கூட பண்ணலாம். இவங்களோட என்னைக்குலேருந்து என்னைக்கு வரைக்கும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 3ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 6ஆம் தேதி வரைக்கும் இவங்க இங்கே எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. இவங்களோட ஒர்க்கிங் டே பார்த்தீங்கன்னா மண்டே டு சாட்டர்டே வந்து மார்னிங் 10 to 7 and Sunday வந்து பார்த்தீங்கன்னா 11 to 7. So இதுதான் இவங்களோட ஒர்க்கிங் டேஸ். எனக்கு லேட்டாக தான் விஷயம் தெரிஞ்சது, அதனால் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்னும் வந்து நவராத்திரி வந்து ஆரம்பிக்கல, இன்னும் ஒரு 2-3 நாள் இருக்குது. ஸோ அதனால் வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே கிடைக்கும். ஸோ வந்து பாருங்கள்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பூம்புகார்லேருந்து வந்து பேசிகிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா புது புது கலெக்ஷன்ஸ், புது புது வெரைட்டிஸ் எல்லாமே வந்திருக்கு. இப்போ புதுசாக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த சைடு இருக்கு உங்களுக்கு வெத்தலைக்காரி அம்மன் அப்படின்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங்கில் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10% ஆஃபரோடு உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 4 இன்ச்சஸ்லேருந்து உங்களுக்கு 10 இன்ச்சஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் ஷாப்பை, உங்களுக்கே தெரியும்.
அண்ட் இது வந்து துளசி மாடத்துலேயே அகல் ஏற்றுற மாதிரி இருக்குது. குட்டியான வீடுங்க. ஸோ இந்த மாதிரி மண் பொம்மையில் வந்து வீடு அந்த மாதிரியும் இருக்குது. இந்த கூரை வீடு அந்த மாதிரிலாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம அந்த சட்டி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி அடுக்கு சட்டியில் வந்து நம்ம ஒன்றுத்துல வந்து காசு போட்டு வைப்போம், ஒன்றுத்துல அரிசி போட்டு வைப்போம். உரிப்பானை இது வந்து சாமி கிட்ட வச்சோம்னா அவ்வளோ நல்லது. ஸோ ஒவ்வொன்றுத்துலேயும் நவதானியம் போடுறது, ஒரு அரிசி போடுறது, பருப்பு போட்டு வைக்கிறது, இந்த மாதிரிலாம் போட்டு வைப்போம். ஸோ இதுவும் வந்து ரொம்ப விசேஷம். அண்ட் சாமி அறையில் வச்சுருந்தோம்னா செல்வத்துக்கு என்றைக்குமே குறை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மண் சட்டி இருக்குது இங்கே. ஸோ இது வந்து பிளேட் மாதிரி, இது வந்து குழி பணியாரம் மாதிரி, அந்த மினியேச்சர் கிச்சன் மாதிரிலாம் வைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா பானை, வாட்டர் பாட்டில்ஸ்லாம் கூட இங்கே இருக்குது. அண்ட் உண்டியல்லாம் இருக்குது. உண்டியலும் வந்து பார்த்திங்கன்னா தேங்காயில் இருக்குது, மீனில் இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு உண்டியல்ன்றது பழக்கப்படுத்தணும்னா அவங்க எப்போல்லாம் வந்து தேவையில்லாத பொருள் கேட்குறாங்களோ அப்போல்லாம் நம்ம காசு கொடுத்தோம்னா அவங்க அந்த உண்டியலில் போட்டு சேர்த்து வச்சுட்டே வந்தாங்கன்னா ஒரு நல்ல நாள் அவங்க பிறந்த நாளே வருது அப்படின்னாலும் அப்போ அந்த உண்டியலை உடச்சி அந்த காசு இருக்கிற காசை வச்சு அவங்க எதனா திங்ஸ் வாங்கும்போது அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம், நம்மளுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸோ உண்டியல் பழக்கம் கண்டிப்பாக வந்து பசங்களுக்கு இப்போத்துலேருந்தே நம்ம கற்றுக் கொடுக்கணும். ஒரு சேவிங்ஸுன்றது ரொம்ப முக்கியம். நம்ம சேவ் பண்ணுறது இல்லாத பசங்களையும் சேவ் பண்ண வச்சோம்னா அவங்களோட காலத்துக்கும் அது ரொம்ப நல்லது. ஸோ அதனால உண்டியல் எல்லாம் கூட இங்கே வச்சுருக்காங்க. ஸோ விதவிதமான உண்டியல், பழத்துலேயே வந்து உண்டியல் இருக்குது, அப்புறம் தேங்காயில் இருக்குது, மீனில் இருக்குது. இது வந்து உட்டன் செட்டு. இதில் வந்து நாதஸ்வரம் வாசிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து கல்யாண ஊர்வலம், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தட்டு வண்டி இழுக்கிறது. ஸோ அந்த மாதிரி பொம்மைங்கள்லாம் இங்கே வச்சுருக்குறாங்க. இது வந்து கொண்டம்பள்ளி செட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து மரப்பாச்சி செட்டு இருக்குது. இது வந்து பெருமாளும் பத்மாவதி அம்மா. அதுக்கப்புறம் தசாவதார செட்டு இருக்குது. பெருமாள் தாயார் அந்த செட்டும் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து மரப்பாச்சி பொம்மை. ஸ்டார்டிங் வந்து 1800 ரூபாயிலேருந்து 50,000 வரைக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் செட்டு. டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. இதில் 10% டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. ஸோ ஆஃபர்ஸில் தான் போட்டிருக்காங்க. பூ போட்டு வைக்கிற மாதிரி உருளியும் இருக்குது இங்கே. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் பாயசம் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பழக்கூடை இந்த மாதிரிலாம் இருக்குது. பழக்கூடை, பூஜை ஐட்டம்ஸ், பூஜை சாமானெல்லாம் இங்கே இருக்குது. கிஃப்ட் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஏன்னா நவராத்திரிக்கு வரவங்களுக்கு நம்ம இதெல்லாம் கிஃப்ட் கொடுப்போம். ஸோ அந்த ஐட்டம் குங்கும்பரணை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தீபம் மாதிரி வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பழக்கூடை வைக்கிறது. ஸோ இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க இங்கே. கலச செட்டு வீட்டில் பூஜை ரூமில் வைக்கலான்றாங்க. இது புதுசாக இந்த வாட்டி வந்திருக்குன்னாங்க. 1500 10% டிஸ்கவுண்ட் இருக்கும் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பழத்தட்டு அந்த மாதிரி வைக்கிறதுக்கெல்லாம் இங்கே தட்டுங்க இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 450 ரூபாய். எல்லாமே டிஸ்கவுண்ட் இருக்குது. 10% டிஸ்கவுண்ட் இருக்குது இது எல்லாத்துலேயுமே. இது வந்து குங்கும்பரண செட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது இது விநாயகர். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குங்கும்பரணம் இருக்குது. ஸோ இது யாருன்னா கிஃப்ட் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். இதோட விலை வந்து 400 ரூபாய். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கொடுக்குற மாதிரி பேக், தாம்பூலம் வச்சு கொடுக்குற பேக் இந்த மாதிரி மாடலில் இருக்குது. ஸோ இதுவே கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து விலை வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபாய். இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இந்த விளக்கு. தண்ணி ஊற்றுனோம்னா விளக்கு எரியும். ஸோ இப்போ வந்து நம்ம கையில் தண்ணி இருக்குது. ஸோ இதை ஊற்றுறோமா பார்த்திங்கன்னா லைட் எரியுது. சூப்பராக இருக்குல்ல? ஸோ இது அட்டகாசமாக இருக்குது. நம்ம எண்ணெய் ஊற்றணும்னு அவசியமே இல்லை. தண்ணி ஊற்றினா விளக்கு எரியும். வாட்டர் சென்சார் லைட் இது பேர். ஸோ தண்ணி ஊற்றினோடனே நம்மளுக்கு லைட் எரியும். தண்ணி எடுத்துட்டோம்னா லைட் ஆஃப் ஆகிடும். இந்த மாதிரி இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம உருளியில் வந்து பூ வைக்க முடியல அப்படின்னாக்கா நம்ம தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியில் வந்து இந்த வச்சோம்னா அப்படியே விளக்கு எரியும். ஸோ இது வந்து இப்படி வச்சோம்னா பார்க்கவும் இது அழகாக இருக்கும். ஏன்னா தண்ணியில் வந்து இது எரியும். விளக்கு, அந்த தண்ணி ஊற்றுற விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாய். அந்த பூது வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய். ஸோ டிஸ்கவுண்ட்டும் இருக்குது, 10% டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து கிரகப்பிரவேசம்லாம் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு சூப்பராக இருக்கும். ஃபோட்டோ ஃப்ரேம் போட்ட மாதிரி இருக்குது. ஸோ இந்த பேக்கெல்லாம் வந்து 180. வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்கறதுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு டிசைனும் போட்டு வந்திருக்கு. துர்காவோட போஸ்டர் போட்டிருக்காங்க. ஸோ நவராத்திரிக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். கோலம் ஸ்டிக்கர் கூட இருக்கும். நிறைய பேர் டைல்ஸ் வீட்டில் இருப்பீங்கல்ல, ஸோ அப்போ கோலம் போடுறதுக்குலாம் கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கரை ஒட்டிடலாம். கலசம் மாதிரி இருக்குது. ஸோ எல்லாமே டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. 200 ருபீஸ் அந்த கோலம் ஸ்டிக்கரு. வந்து இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. ஸோ இவங்க நிறைய விதமான கோவில் செட்டு. ஸோ நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, எதெல்லாம் நல்லா போச்சு?
இந்த வருஷம் வந்து புதுசாக வந்திருக்கிறது வந்து கேதார்நாத், அயோத்தி ராமர் கோவில், அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன், மணிக்கூண்டு தேர், திருவாரூர் தேர், வள்ளுவர் கோட்டம், இதெல்லாம் நியூவாக இந்த வருஷம் நியூவாக வந்திருக்கு.
ஓகே. ஆ சரிங்க. ஆ ம் ஓகே. நியூவாக வந்திருக்கு இந்த வருஷம். ஓகே.
தஞ்சாவூர்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஆனால் இங்கேயே ஸ்டே பண்ணியிருக்கோம். 14 வருஷமாக இங்கே தான் இருக்கோம்.
நீங்கள் இதுதான் பண்ணிகிட்ருக்கீங்க?
ஆமாம், இந்த ஒர்க்கு செஞ்சிட்ருக்கோம். எங்கள் வீட்டுக்காரர் நானும் சேர்ந்து செஞ்சிட்ருக்கோம்.
ஓகே. ஓ சரி சரிங்க. நார்மல் டைமில் கூட நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க?
செஞ்சு டீம் ஒர்க் மாதிரி கேட்டாலும் நாங்கள் செஞ்சு தரோம்.
செஞ்சு கொடுப்பீங்க.
ஆஞ்சநேயர் அவரோட ஸ்டோரி அது.
ம் ஓகே.
சீதைகிட்ட போய் அந்த அதை பேசுகிற அந்த ஸ்டோரி ஃபுல்லாகவே நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
ஆ ஓகே ஓகே.
டீம் ஒர்க் என்ன டீம் ஒர்க் கொடுத்தாலும் நாங்கள் செஞ்சு தரோம்.
டீம் ஒர்க் பண்ணுறீங்க. அந்தந்த பார்ட்டை எடுத்து அதில் வந்து திங்ஸ் பண்ணி கொடுக்குறீங்க.
எடுத்து செஞ்சு கொடுப்போம்.
ஓகே
கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அந்த டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுப்போம்.
ஓகே ஓகே.
இப்போ அயோத்தி ராமர் கோயில் வந்து நாங்கள் இந்த வருஷம் போன வருஷம் போட்டோம், நல்லா மூவ் ஆனிச்சு.
ஆஹா.
இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப நல்லா மூவ் ஆனிச்சு. அது இப்போ இல்லை, தீர்ந்துருச்சு.
ஓகே. ஆஹா.
நாளைக்கு தான் இருக்குது. அப்புறம் ஆறுபடை வீடு, முருகனோட ஆறுபடை வீடு, மருதமலை, திருப்பதி,
சரி சரி. ஆ ஓகே. ஸ்டோரீஸ் கூட நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்க.
வள்ளுவர் கோட்டம் செஞ்சு கொடுப்போம். ஆமாம்.
ஓகே. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ப்ராஜெக்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து டீச்சர் ட்ரைனிங், பிஎட் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட இவங்க செஞ்சு கொடுக்குறதா சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். வேணுன்றவங்க செக் பண்ணிவிட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் என்ன பொம்மைங்க? மர பொம்மையா?
மரபொம்மைங்கம்மா. இது வந்து உங்களுக்கு வெஜிடபிள் பெயிண்டிங் போட்டிருக்காங்க. குழந்தைங்க வாயில் வச்சாலும் இதெல்லாம் எதுவுமே ஆகாது.
ஓ
இதெல்லாமே இந்த குழந்தைங்க எடுத்து விளையாண்டாலும் ஒன்றும் ஆகாது.
ஆகாது. ஓகே ஓகே ஓகே.
வெஜிடபிள் பெயிண்டிங் போட்டிருக்காங்க,
பசங்க கையில் கொடுத்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம்.
ஒன்றும் ஆகாது.
ஓகே
இப்போ இந்த மாதிரி பெயிண்டிங்லாம் வந்து லேக்வேர் பெயிண்டிங். இந்த சைனிங்காக இருக்கிறதெல்லாம் வந்து வெஜிடபிள் பெயிண்டிங் போட்டு பண்ணியிருக்கிறாங்க.
okay okay.
இந்த இதுலேயே பொண்ணு மாப்பிள்ளை இருக்குது. பொண்ணு மாப்பிள்ளையிலேயே வந்து குங்குமச்சிமிழ் இது.
ஓ, சூப்பராக இருக்கே.
குங்குமச்சிமிழ் இது. இதே பொண்ணு மாப்பிள்ளை.
ஸோ இதுவே வந்து குங்குமச்சிமிழா இது. ஸோ வித்தியாசமாக இருக்குது. ஸோ இதில் வந்து குங்குமச்சிமிழ் போட்டு வச்சுக்கலாம்.
அது மாப்பிள்ளை பொண்ணு.
இது என்ன ரேட்டு?
பொண்ணு மாப்பிள்ளை. இது வந்து 1000 ருபீஸ் வரும்.
1000 ருபீஸா? ரெண்டு செட்டுமேவா?
ரெண்டு செட்டாக.
செட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்.
அதுலேயே உங்களுக்கு
ஸோ இது வந்து பொண்ணு மாப்பிள்ளை. பொண்ணுக்கு ஜடெல்லாம் கூட வச்சுருக்காங்கப்பா. ஜடை வச்சு பொண்ணு இந்த யாருன்னா வந்து ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட போகிறோம்னாக்க இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் அழகாக வந்து குங்குமம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்குலாம் வசதியாக இருக்கும்.
600, 400. அதுலேயே கம்மி ரேஞ்சிலையும் இருக்குது. 400, 600 சைஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட் இருக்கும்.
400லேருந்து சைஸுக்கு தகுந்த மாதிரி.
கல்யாண செட் இருக்குது அப்படியே ஃபுல் செட்டு, மியூசிக் செட்டு, இந்த மாதிரி பேர் பேராக dolls இருக்குது.
ஓ, ஓகே.
கொலுவில் வந்து இந்த பார்க்கில் அங்கே இங்கெல்லாம் வச்சுப்பாங்க.
ம், ஏன்னா செட்டு வந்து 400 ருபீஸு.
இது
ஸோ 10% டிஸ்கவுண்ட்டும் இருக்குது.
டிஸ்கவுண்ட் போக 360 வரும்.
பம்பரமெல்லாம் 90s கிட்ஸோட ஃபேவரெட்டு. ஸோ அதெல்லாம் கூட இங்கே இருக்குது.
பம்பரம்னா.
பம்பரம் நிறைய பேர் பம்பரம் இப்போல்லாம் வந்து பெருசாக கிடைக்காது. அண்ட் இப்போ இருக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்து பம்பரம் சுத்த தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஜுவல் பாக்ஸும் இருக்குது. நம்ம எதனா வந்து சின்ன சின்ன ஆர்னமெண்ட்ஸ்லாம் போட்டு வச்சுக்கணும்னா இந்த மாதிரி ஜுவல் பாக்ஸ் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைனும் இருக்குது. ஸோ அழகாக இருக்குது பார்க்கவே. அப்புறம் வந்து கீ செயின் ஸ்டாண்டு இதெல்லாம் கூட இருக்குது. கீ செயின் மாட்டுறது அந்த ஸ்டாண்டெல்லாம் கூட இருக்குது. விதவிதமான ஒவ்வொரு பெயிண்டிங்கும் ஒவ்வொரு ஸ்டோரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. அது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும்.
இது வந்துங்க வில்வக்காய் மூலிகை சங்கு தீபங்க.
ஓகே
இதில் வந்துங்க வில்வக்காய், வில்வ இலை, வெள்ளருக்க பூ, வடக்கு போகிற வேர், பல ஐஸ்வர்ய மூலிகை, பன்னீர், மஞ்சள் எல்லாமே கலந்து அதுக்குன்னு உண்டான ஸ்லோகங்கள் நாங்கள் சொல்லி வச்சுருக்கோம்.
ஓகே.
இது வந்து நீங்கள் வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா முதல் காயை தண்ணி ஊற்றி கழுவக்கூடாது.
ஓ
ஏன்னு கேட்டிங்கன்னா இது தற்போது உச்சரிப்பு தான். நம்ம மரம் செடி கொடியெல்லாம் இருக்குது, அதை பச்சையாக இருந்தால் தான் நமக்கு எல்லா பொருளும் கிடைக்குது. அதே மாதிரி இது பச்சையாக இருந்தால் தான் நம்ம கேட்குற லட்சுமி கடாசம் நம்மளுக்கு கிடைக்கும்.
ஓகே ஓகே.
இது வந்து வடக்கு பக்கம் வைக்கணும். ஒரு தட்டு எடுத்து அதில் வந்து இப்படி வச்சு இதில் மஞ்சள் குங்குமம் வச்சு இதில் எண்ணெய் ஊற்றி இங்கே திரி போடணும்.
ஆ ஆ. ஓ
திரி போட்டு இப்படி வடக்கு பக்கம் வைக்கணும். வடக்கு பக்கம் வச்சு டெய்லி நீங்கள் எந்த சாமி கும்பிட்டாலும் சரி அதை போற்றி சொல்லிட்டு வாங்க.
ஆ.
வியாழக்கிழமை சாயங்காலம் 5லேருந்து 8க்குள்ளே லட்சுமிக்கு குபேரனுக்கும் உகந்த நேரம். அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை அந்த தீபத்தை நீங்கள் சொல்லலாம்.
ஓ
ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சங்குங்கிறது வந்து ஒரு சுக்கரங்கிற பெண் தேவதை, அதுக்கு வந்து உருவம் கிடையாது. இந்த மீன்காரன் மட்டும்தான். அதுக்கு வந்து இது நல்லது இது கெட்டதை பிரித்து பார்க்க தெரியாது.
ம்.
நம்ம உள் மனசுலேருந்து என்ன வேணும்னு கேட்டோமோ அது அப்படியே.
ஓகே. வியாழக்கிழமை 5 மணிலேருந்து 8 மணிக்கு விளக்கேத்தணும்.
ஆமாம் ஆமாம். மூலிகை தைலம் செய்கிறேன், மூலிகை சாம்பிராணி செய்கிறேன்.
ஆஹா.
அந்த சாம்பிராணி வெளிநாட்டுக்குள்ளே போகுது. எல்லாம் பொருத்தி வச்சாதான் புகை வரும்பாங்க.
ஆமா.
நம்ம தூவி விட்டாதான் வாசம் வர மாதிரி பண்ணியிருக்கோம் சாம்பிராணிலேயே.
ஓகே. ஆஹா.
அப்புறம் கப் சாம்பிராணி இருக்குங்க.
ஓகே.
அப்புறம் பஞ்சகாவிய சாம்பிராணி இருக்குது.
ஓகே.
எந்த சாம்பிராணி வேணாலும் பஞ்சமலை சாம்பிராணி இருக்குது.
ஆ, சந்தனம்.
எது வேணாலும் நான் இது வந்து பஞ்சகாவிய சாம்பிராணி.
இது என்ன சாம்பிராணி? ஓகே.
இது வந்து உள்ள ஒரு திரியில எண்ணெயை தொட்டு இதை பொருத்தி வச்சிங்கன்னா இது அப்படியே அந்த தீபம் ஒரு 5 நிமிஷம் எரியுது.
ஆ. ஆமா.
அதுக்கப்புறம் அது அப்படியே புகையா சாம்பிராணியாக வரும்.
Okay, okay. ஆ.
பாருங்க, இது எடுத்தீங்கன்னா இது வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் நாங்கள் அனுப்புகிறோங்க. அவங்க வந்து புகையை ஜாஸ்தி விரும்ப மாட்டாங்க.
ம். ம்.
அதனால அவங்க வாசம் நல்லா சாம்பிராணி இயற்கை வாசம் வேணும்.
ஆ.
அதை வந்து வீட்டில் வந்து விளக்கு போட்ட பிறகு நம்ம அப்படியே தூவி விட்டோம்னா, வாசல்லையும் தூவி விட்டோம்னா வாசம் நல்லா இருந்துகிட்டே இருக்கும்.
ஓ! அப்படியே வெறும் தூவி விட்டாவே போதும்.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா.
இப்போ வந்து இதை பொருத்தியும் வைக்கலாம்.
ஆ.
இந்த கோன் கொடுத்துருக்கல, அதுக்குள்ளே தேவையான பவுட்ரை அடக்கி தட்டி எடுத்தீங்கன்னா கொலா புட்டு கணக்காக வரும்.
ஆ. ஆஹா. ஆ.
அதில் பற்ற வச்சிங்கன்னா போதும். பாருங்கள், இப்படி வரும்.
ஓகே.
இதை வந்து அப்படியே பற்ற வச்சிங்கன்னா அப்படியே சாம்பிராணி வாசமாக வரும்.
ஆஹா. ஓ! Super, super.
சாம்பிராணியில் பல இது நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம அப்படியே வெறுந்தே தூவி விட்டாலும் போதும். அந்த சாம்பிராணி வாசனை இருக்கும். அப்படி இல்ல நம்ம பத்த வைக்கணும் அப்படின்னா, இந்த மாரி கோன் குடுத்துருக்காங்க. இதுல போட்டு நம்ப அந்த ஷேப்ல நம்ம எடுத்துட்டு வந்து வச்சு கூட அத பத்த வச்சோம்னா, நம்மளுக்கு சாம்பிராணி வாசனை வரும். ஸோ இது
அப்புறம் இது வந்துங்க இந்த பாருங்க, இதுதான் அந்த மூலிகை. வாசம் எப்படி இருக்குது என்னன்னு பாருங்க. சந்தனமாக போட்டிருக்குங்க. அதாவதுங்க இந்த டஸ்ட் இருக்குல்லங்க, ஆயில் எடுத்த பிறகு சந்தனம் டஸ்ட் வருங்க.
ம், ம்.
அதில் நாங்கள் செய்வதனால சந்தன வாசம், இயற்கை வாசம் வரும்.
ஸோ நல்ல சந்தன வாசனை வருது. அப்புறம் வந்து சாம்பிராணி வாசனைலாம் ரொம்ப புடிச்சவங்கலாம் இத பண்ணலாம். அந்த வீட்ல எந்த ஒரு தீய சக்தியும் வராது இந்த மாரி பண்ணும்போது.
வெள்ளை குங்குளியம், கருப்பு குங்குளியம், வெண்கடுகு, நாய்க்குருகு, மயிலாஞ்சி காய், அதெல்லாம் 64 மூலிகை போட்டுருக்கோங்க.
ஓகே.
வேப்பலை, மாவளை, அந்த மாதிரி 64 மூலிகை போட்டுருக்கோம்.
ஓகே. சூப்பர். நல்லா இருக்குங்க.
அப்புறம் இல்லை இதே தான் நாங்கள் வந்து சின்ன சைஸ்லாம் பண்ணியிருக்கோம்.
இதெல்லாம் வந்து நார்மல் சாம்பிராணி. ஓகே. நீங்களே அது மோல்டுல போட்டு வச்சிருக்கீங்க.
ஃபுல்லாக என்னோட மேனுஃபேக்சரிங்.
ஆ. இந்த மாரி அவங்க சாம்பிராணியாவும் வச்சிருக்கிறாங்க. எல்லாம் யூஸ் பண்ணாம இந்த மாரி ஜவ்வாது வந்து இயற்கை முறையில கிடைக்கிற இந்த ஜவ்வாதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து அப்படியே மேல லைட்டா தடவி விட்டாவே போதும். அடுத்த நாள் குளிக்கிற வரைக்கும் கூட அந்த ஸ்மெல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்புறம் இயற்கை குங்குமம் பண்ணுறோங்க.
ஓகே.
கருப்பாகாது. இது வந்துங்க தைலம், மூலிகை தைலம்.
இது இந்த ஓம் வாட்டர் குடிப்போம்ல,
அதாவது இயற்கைன்னா அந்த மாதிரி தான் இருக்கு. யாருக்கு வேணாலும்.
ஸோ இவங்க வந்து நிறைய வந்து இந்த மாதிரி இயற்கை முறையில தான் பண்றாங்க. அண்ட் பூஜை ஐட்டம்ஸும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு விசேஷமா வந்து எந்த ஒரு தீய சக்தியும் வராத இருக்கிறதுக்காக பண்ற மூலிகையை வச்சு தான் கிட்டத்தட்ட 64 68 மூலிகையை வச்சு பண்றாங்க. ஸோ இவங்க டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். நீங்க ஆர்டர் கூட இவங்க கிட்ட பிளேஸ் பண்ணலாம். இவங்க உங்களுக்கு கொரியராகவும் அனுப்பி விடுவாங்க. ஸோ thank you, thank யூங்க. நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க.
Thank you. நன்றி நன்றி.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மண் பொம்மையிலே செஞ்சுருக்கிறாங்க. ஸோ கோவக்காய் இருக்குது, அதுக்கப்புறம் பாவக்காய், உருளைக்கிழங்கு, இது மாதிரி நிறைய காய் வெரைட்டிலாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பழ வகைகளும் இருக்குது அங்கே. இது வந்து குழந்தை ரூபத்தில் இருக்கிற புத்தா அவங்கள வச்சு இது மெயினான செயல்களை செய்யக்கூடாதுன்றதுக்காக காசு நல்லா வெயிட்டாக இருக்கும், பிராஸ் சங்கு. ஸோ இந்த மாதிரி ஆன்டிக் பீஸ் விரும்புகிறவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் இது. இருக்கு. இதோட ரேட் வந்து 4500. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மண் பொம்மைங்க, மண் பொம்மை, மண் குதிரை இருக்குது. அதுக்கப்புறம் மண்ணில் பிள்ளையார் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஊதுவத்தி ஸ்டாண்டு மண்ணில் இருக்குது, விளக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. சட்டி கூட இருக்குது பாருங்கள், மண் சட்டிலாம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் தெரியும். அதுக்கப்புறம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுறதுக்கெலாம் ரொம்ப அழகாக இருக்குது. குட்டி விளக்கு, அகல் விளக்கு ஏற்றுற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பல்லாங்குழி இருக்குது. ஸோ பல்லாங்குழி இப்படி வந்து சோழி போட்டு விளையாடுவோம் இல்லையா, சின்ன வயசுலலாம் I think 90s kids வரைக்கும் இது விளையாடி இருப்பாங்க பல்லாங்குழி. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்குலாம் இது தெரியாது. ஸோ பல்லாங்குழி இருக்குது இங்கே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா gift கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 135 நீங்கள் வந்து வெத்தலை பாக்கு கொடுக்குறீங்கன்னா இந்த தட்டில் அப்படியே கொடுக்கறலாம். ஸோ இது வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக கொடுங்க. Thanks for வாட்சிங் this video. Keep supporting us.